அம்மா muthamizhsuvai பார்க்கலாமா?
கூடியிருக்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இது வள்ளுவனுடைய குரல். என்னடா இங்கேயும் வந்த மருத்துவம் பேச போறாருன்னு நினைக்காதீங்க. எது ஒன்றையும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த வெறும் பிரச்சனையை மட்டும் பார்க்காம அதற்கு பின்னாடி என்ன நடக்குது, இந்த பிரச்சனை எதனால வருகிறது, அதனுடைய காரணம் என்ன என்பதை நாம் அலசி ஆராய்ந்தோம் என்றால் அதற்குண்டான தீர்வை நம்மால் எளிதாக எட்ட முடியும். அதுதான் இந்த குரல் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நம்ம ரெண்டு விஷயத்தை இங்க கண்டிச்சு இங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஒன்று, மின் கட்டண உயர்வு. இந்த மின் கட்டண உயர்வு எதனால் நடக்கிறது? நம்ம பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்ப்போம், மக்கள் இதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம மேலோட்டமாக பேசிவிட்டு இது வந்துட்டு நாங்களும் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு போகாம இது எதனால் நடக்கிறது, அதை எப்படி தடுப்பது, என்ன தீர்வு, இதை பேசணும். அப்ப என்ன காரணம் இருக்கிறது மின் கட்டணத்துக்கு உயர்வு காரணம் என்ன இருக்கிறதுனாக்க, முதல் காரணம் மின்சாரத்தில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் தமிழக அரசுக்கு இல்லை. மின்சாரத்தில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மின்சார உற்பத்தியை தமிழக அரசு செய்ய ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இதை செய்யாமல் தனியார் இடத்துல உற்பத்தியை கொடுத்துறது. நீ உற்பத்தி பண்ணு, உன்கிட்ட இருந்து நான் கொள்முதல் செய்துக்கிறேன், ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு இவ்வளவு ரூபாய் என்று நான் கொள்முதல் செய்து கொள்கிறேன் என்று தனியார் இடத்துல கொடுக்கிறது. 1000 கோடி ரூபாயில ஒருத்த வந்துட்டு இங்க 10,000 கோடியில ஒரு மின்சார பூங்காவை உருவாக்குறாங்க, சோலார் மின்சார பூங்காவை உருவாக்குறாங்க. அதை தமிழக அரசால் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு கேட்டா மிக எளிதாக செய்ய முடியும். நிலம் நம்மளுடையது, வளம் நம்மளுடையது, மக்கள் உழைப்பு நம்மளுடையது, நீர் நம்மளுடையது. இதை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் கொடுக்கக்கூடிய மின்சாரத்தை அவரிடமிருந்து நாம் காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலை. அந்த தனியார் முதலாளி என்ன பண்றாரு, பக்கத்து மாநிலத்துக்கு 3 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறாரு, நம்ம மாநிலத்துக்கு 9 ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடுறாரு. அதற்கு கையெழுத்திட்டு இங்க தமிழக அரசு அதை ஒத்துக்கொண்டு இவங்க செய்யறாங்க. காரணம் என்ன? கமிஷன். ஏன்னா இவர்கள் தன்னிறைவு அடைந்து விட்டால், அரசாங்கம் உற்பத்தி செய்தால் அதிலிருந்து அமைச்சர்களுக்கு கமிஷன் வராது. தனியார் முதலாளி ஒருத்தன் கொண்டு வரான்னாக்க ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு இவ்வளவு ரூபான்னு கமிஷன் வாங்க முடியும். அப்ப விலையேற்றம் வருதுன்னாக்க விலையை ஏத்துனா நீ ஏத்திக்கோ, அதுல இருந்து எவ்வளவு கமிஷன் எனக்கு கொடுப்ப அப்படிங்கிற கேள்விதான் வரும். இதனுடைய ஊன்றுகோல் எங்க இருக்கு, இதனுடைய விதை எங்க ஊன்றப்பட்டிருக்கிறதுனாக்க ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிக்குது, இலவசங்கள் கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிக்குது.
மில்டன் ஃப்ரீட்மன் சொல்லிட்டு ஒரு பொருளாதார வல்லுநர் ஒருவர், ஆய்வறிஞர், அவர் சொல்றாரு, there is no such thing as free lunch. இலவச உணவு என்று இந்த உலகத்தில் ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறார். நாம ஏதோ ஒன்றுக்கு இலவசத்திற்காக கையேந்தி இங்க நிக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம பாக்கெட்ல இருந்து வேற ஒருத்தன் இங்க உருவிட்டு இருக்கான்னு அர்த்தம். வேறு ஒரு விதமாக உங்களிடமிருந்து அந்த பணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறார். அதுவும் அதிகபட்சமாக ஏழை மக்களிடமிருந்து தான் அது வசூலிக்கப்படும் அப்படிங்கிறார் பொருளாதார ஆய்வறிஞர். நீங்க இலவசம் 1000 ரூபான்னு கையேந்தி நிக்கிறதும், இலவச பேருந்துன்னு கையேந்தி நிக்கிறதும், ஓட்டுக்கு எப்படா எனக்கு 500 ரூபா கொடுப்பேன், 1000 ரூபா கொடுப்பேன், மிக்சி கொடுப்பேன், கிரைண்டர் கொடுப்பேன், நீங்க கையேந்தி நிக்கிறதும் தான் இந்த பொருளாதாரத்தின் வீழ்ச்சிக்கும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய இந்த கள்ளத்தனத்துக்கும் கமிஷனுக்கும் காரணம். அதன் பின்னால் தான் இந்த விலையேற்றம். இதை எல்லாத்தையும் தடுக்கணும்னா என்ன பண்றது? மாற்று மின் பெருக்கத்தை நோக்கி நகரணும். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்சி வரைவில் மிக தெளிவாக கொடுத்திருக்கிறது. மாற்று மின்பெருக்கம் இல்லாது இங்கே மீண்டும் மீண்டும் இந்த ஃபாசில் ஃபியூல்னு சொல்லக்கூடிய நிலக்கரியை எரிக்கக்கூடிய அல்லது நீங்க அணு உலைகளை வைக்கக்கூடிய மின்பெருக்கங்கிறது சரியான தீர்வாக அமையவே அமையாது. மாற்று மின்பெருக்கத்தை நோக்கி நகரணுங்கிறார். இது சாத்தியமா அப்படின்னு கேட்டாக்க, இப்ப உலக பணக்காரர்கள் மிகப்பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய ஈலான் மஸ்கிட்ட இதே கேள்வி கேட்கிறாங்க, மாற்று மின்பெருக்கம் சரியாக சாத்தியமா அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, கடல் அலையில மின்சாரம் தயாரிக்க வேண்டாம், காற்றாலையில மின்சாரம் தயாரிக்க வேண்டாம், வெறும் சூரிய ஒளி பூங்காவை மிக குறுகிய அளவுல வச்சாலே உலகத்துக்கே மின்சாரத்தை தயாரிக்க முடியுங்கிறார். நீங்க ஏன் இந்த அணு உலையை நோக்கி போகக்கூடாது? அணு உலை வந்துட்டு நல்ல மாற்று மின்பெருக்கம் தானே அப்படின்னு கேட்டா அவர் கேட்கிறாரு, அட முட்டா பசங்களா, நம்ம தலைக்கு மேல 1000 அணு உலைகளுக்கு சமமான சூரியன் தினந்தோறும் வந்து நமக்கு ஆற்றலை பொழிந்து கொண்டிருக்கிறது, அதை அறுவடை செய்யாம நீ ஏன் அணு உலையை நோக்கி போறேன்னு கேட்கிறார். இந்த கேள்வியை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அண்ணன் seeman கேட்டார். அந்த கேள்வியை அப்பொழுது உள்வாங்காத நபர்கள் இப்பொழுதாவது உள்வாங்கணும். மாற்று மின்பெருக்கத்தை நோக்கி நீங்க நகர ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாக்க, மின் உற்பத்தியை தற்சார்பு நிலையை அடைவதற்கு அரசாங்கமே உற்பத்தி செய்ததுனாக்க இந்த மின்சாரத்தில் நீங்க சொல்ல போனா இலவசமாக கொடுக்க முடியும். தடையற்ற மின்சாரத்தை தரமான அளவுல கொடுக்க முடியும். அதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி இங்க மலர வேண்டும். மற்ற எந்த ஆட்சியிலையும் எவனும் செய்ய மாட்டான். எல்லாரும் கமிஷனுக்காக வேலை செய்யறவனால இருப்பான். இதை நோக்கி மக்கள் நகரணும், சிந்திக்கணும். ரெண்டாவது, நாம் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதற்குண்டான காரணம் சட்ட ஒழுங்கு சீர்கேடு. இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடுங்கிறது அதனுடைய காரணத்தை பின்னோக்கி பார்ப்போம். காவல்துறையினர் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறையினராக தமிழ்நாட்டு காவல்துறையினர் இருக்கிறார்கள். ஒரு நொடிப்பொழுதில் யார் குற்றவாளி, எங்கே நடக்கிறது குற்றம் என்பதை தங்களால் கண்டறிய முடியும் என்கிற நிலையில் இருக்கிறார்கள். ஆனாலும் இங்கே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்றால் காரணம் என்ன?
இந்த வெள்ளக்காரன் இங்க காவல்துறையை கட்டமைக்கும் பொழுது ஒரு கட்டமைப்பு உருவாக்குகிறான். என்ன சொல்றாங்க? ஒபே the லா, நீங்கள் சட்டத்தை சரியாக மதித்து சட்டப்படி நட, சட்டத்தை யாராவது தவறாக செய்தால் அதை தண்டிங்கிறது கிடையாது. காவல்துறையினருக்கு என்ன இருந்திருக்கணும்? ஒபே the லா அப்படின்னு இருந்திருக்கணும். ஆனா அவங்க என்ன இருக்கிறது? Obey the order. யார் ஆர்டர் கொடுக்கறாங்களோ, சுப்பீரியர் என்ன சொல்றாங்களோ அதை செய் அப்படிங்கிறது தான் காவல்துறையினருக்கு முழுவதுமாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய கட்டமைப்பே அப்படிதான் இருக்கு. அப்ப என்ன பண்ண வேண்டியதா இருக்கு? மேல் அதிகாரி ஏதேனும் ஒன்று சொல்லிவிட்டால் உங்களுக்கு தெரிந்தால் கூட இது தவறு, இவன் செய்வது தவறு, கஞ்சா விற்கிறான், இவன் தான் விற்கிறான்னு தெரிஞ்சா கூட உங்களால நடவடிக்கை எடுக்க முடியாத நிலைமை இருக்கு. அப்ப சுப்பீரியரா யார் உட்கார்ந்து இருக்கிறா? மேல போய் பார்த்தா காவல்துறையினுடைய அமைச்சராக இந்த நாட்டை ஆளுபவர்களே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு தவறு நடக்கிறது, ஒரு கொலை குற்றம் நடக்கிறது என்றால் இவர்கள் செய்வது என்ன? அதிகபட்சமாக ஒரு அதிகாரியை அந்த இடத்துல இருந்து மாத்துறது, வேலையை விட்டு அவங்கள மாத்துறது, நீ மாறு, இந்த இடத்துல இருக்காத அப்படின்னு. இது இவர்களை மாற்றுவதன் மூலமாக எந்த மாற்றமும் நிகழ போறதில்லை. இதற்கெல்லாம் முதல்வராக உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்களை தூக்கி போட்டோம்னு வச்சுங்க, எல்லாம் மாறிடும். அப்ப மொத்தமா மாற்ற வேண்டியது இந்த சட்டம் ஒழுங்கை சீர்கேடாக வைத்திருக்கக்கூடிய ஆட்சியை, அதிகாரத்தை தான். அதை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சி இங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்கிறது. மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு முறையும் திமுக ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு மிகச் சீர்கேடாக போகிறது. பல கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் தொடர்ந்து நடக்குது. அதற்கும் காரணம் என்ன? இவர்கள் திறந்து விடக்கூடிய கள்ளச்சாராயம்னும் இவர்கள் திறந்து விடக்கூடிய டாஸ்மார்க் என்ற நல்ல சாராயம். சாராயத்திலே பாருங்க, கள்ளச்சாராயம் ஒண்ணு இருக்கு, நல்ல சாராயம் ஒண்ணு இருக்கு. சாவுல கள்ளச்சாராய சாவு மட்டும்தான் இவங்க கணக்கெட வைப்பாங்க. நல்ல சாராயத்தின் மூலமா இவர்களுக்கு எவ்வளவு தூரம் சாவு வருது அதை யோசிச்சு பாருங்க. எவ்வளவு தூரம் தன்னுடைய உழைப்பு போகிறது, எவ்வளவு தூரம் தன்னுடைய உடல் நலம் போகிறது, எவ்வளவு குடும்பங்கள் இதனால் அழிந்து போகிறது. அதை பத்தி எல்லாம் இவங்க பேசவே மாட்டாங்க. கள்ளச்சாராயத்துல செத்தா மட்டும் 10 லட்சம் ரூபாய். டாஸ்மாக்ல குடிச்சிட்டு செத்துறாதீங்க, கள்ளச்சாராயமா தேடி கண்டுபிடிச்சு குடிச்சு சாவுங்கிறதுக்கு தான் அது. அப்போ இது போன்ற சீர்கேடுகள் எல்லாம் நடப்பதற்கு முழு முதல் காரணமாக இருப்பது அரசும் அரசை நடத்துபவர்களுமாக இருக்கிறார்கள். இதை நாம் தமிழர் கட்சி மீண்டும் வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு முறை இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க மாற்றணும்னாக்க இவர்கள் எல்லோரையும் மாற்றுங்கள். ஆட்சி அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சியிடம் கொடுத்து பாருங்கள். அண்ணன் செந்தமிழன் சீமானிடம் ஒரு முறை ஆட்சியை கொடுத்து பாருங்கள். எந்த விதமான மாற்றங்களை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம் என்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள் என்று கூறிவிட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மீண்டும் ஒரு முறை வலுவாக எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கண்டனத்தை பதிவு செய்துவிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.